لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: ورجل يأكل لحمه كان يأكل لحوم الناس بالغيبة ويمشي بالنميمة، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்கள் என்ன, அந்த பாவங்களுக்கான தண்டனைகள் இந்த உலகத்திலே மறுமையிலே எப்படியெல்லாம் கிடைக்கும் என்பதையெல்லாம் பல்வேறு நபிமொழிகளின் வாயிலாக போதித்திருக்கிறார்கள். அந்த வரிசையிலே ஒரு நான்கு மனிதர்கள் அவர்கள் மறுமையிலே நரகத்தில் கடுமையான வேதனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள். ஹமீம் என்று சொல்லப்படக்கூடிய சுடுநீர் நிறைந்திருக்கக்கூடிய நரகத்திற்கும், ஜஹீம் என்று சொல்லப்படக்கூடிய கடுமையான சூடுள்ள நெருப்புள்ள நரகத்திற்கும் மத்தியில் இங்கும் அங்குமாக செல்ல வைக்கப்பட்டு பரிதவிக்க வைக்கப்படுவார்கள். அவர்களை பார்த்து நரகத்திலே பிற பகுதியில் தண்டனையை அனுபவிக்கக்கூடியவர்கள் கூட இறக்கப்படுகிற அளவுக்கு நமக்கு கிடைத்திருக்கிற தண்டனை குறைவுதான் என்று எண்ணுகிற அளவுக்கு தண்டனை கொடுக்கப்படும். அதிலே ஒரு நான்கு மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார்கள். கடந்த சில நாட்களாக இந்த ஃபஜ்ருடைய வேளையிலே அந்த நால்வரில் மூவரை பற்றி சொல்லப்பட்டுவிட்டது. நான்காவது மனிதர் யார் என்று சொன்னால் நபி அவர்கள் சொல்கிறார்கள், வரஜுலுன், ஒரு மனிதன், யஅகுலு லஹ்மஹு, தன்னுடைய இறைச்சியையே அவன் சாப்பிடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். சொல்லிவிட்டு இந்த வாசகத்திற்கு விளக்கம் சொல்லும் விதமாக தொடர்ந்து வருகிறது. கான யஅகுலு லுஹூமன் நாசி பில் கீபத்தி, புறம் பேசுவதன் மூலமாக மக்களுடைய இறைச்சிகளை சாப்பிடுவனாக அவன் ஆகியிருப்பான். வயம்ஷி பின் நமீமத்தி, கோள் சொல்வதை கொண்டு அவன் சிரித்துக் கொண்டிருப்பான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்.
இந்த உலகத்திலே வாழுகிற போது அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுதல், அடுத்தவர்களை பற்றி கோள் சொல்லுதல் என்பது மிகப்பெரிய கடுமையான குற்றத்திற்குரிய செயல். நரகத்திலே அதிபயங்கர வேதனையை அனுபவிக்க வேண்டிய ஒரு குற்றம் என்பதைத்தான் இந்த நபிமொழிகள் நமக்கு தெரியப்படுத்துகிறது. குர்ஆன் ஷரீஃபிலே இப்படி ஒரு வசனம் வருகிறது. அய்யுஹிப்பு அஹதுக்கும் அன் யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமூ. எந்த ஒரு மனிதனாவது தன்னுடைய செத்த சகோதரனின் மாமிசத்தை சாப்பிடுவதற்கு விரும்புவானா? தன்னுடைய செத்த சகோதரனின் மாமிசத்தை சாப்பிடுவதற்கு யாராவது விரும்புவார்களா? ஃபகரிஹ்துமூஹு, அதை நீங்கள் வெறுக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த வசனத்தினுடைய பின்னணியில எந்த மனிதனை பற்றி நாம் புறம் பேசுகிறோமோ அந்த மனிதன் இறந்து போனதற்கு பிறகு அவனுடைய இறைச்சியை சாப்பிட்டதற்கு சமமானதாகும். எனவே அதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் கண்டிக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சஹாபாக்கள் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதனை பற்றி நாங்கள் பேசுகிறோம், அவனிடத்திலே எத்தனையோ குறைகள் இருக்கிறது, அவனிடத்திலே இருக்கக்கூடிய குறைகளை பற்றி தான் நாங்கள் சொல்கிறோம், இது தவறாகுமா என்று சஹாபாக்கள் கேட்கிறார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த மனிதனிடத்திலே குறை இருக்கிறதோ அந்த இருக்கிற குறைகளை பற்றி பேசுவதற்கு பெயர்தான் புறமாகும். இல்லாதவைகளை பற்றி நீங்கள் பேசினால் அது அவதூறு என்ற பட்டியலிலே வந்துவிடும். எனவே இருப்பதை பற்றியும் நீங்கள் பேசக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறார்கள். இந்த நபிமொழியினுடைய விளக்கத்திலே பல்வேறு விளக்க குறிப்புகள் எழுதப்பட்டிருக்கிறது. பல்வேறு சந்தேகங்களும் பல்வேறு ஐயங்களும் இந்த விஷயங்களை சொல்கிற போது கேட்கிற போது நமக்கு ஏற்படுவது இயல்புதான். பொதுவாகவே புறம் என்று சொன்னால் அதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது? இந்த உலகத்திலே யாரும் யாரையும் பற்றி எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் பேசவே கூடாது என்று சொல்வதோ அல்லது பேசாமல் தான் இருக்க வேண்டும் என்பதை நடைமுறைப்படுத்துவதோ சாத்தியமில்லாத ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. ஒரு குடும்பத்திலே நான்கு ஐந்து குழந்தைகள் இருக்கிறது.
அதிலே ஒரு குழந்தை தவறான வழிக்கு போய் கொண்டிருக்கிறது. இப்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தாயும் தந்தையும் அந்த மகனை பற்றி கவலைப்படுகிறார்கள். நமக்கு நாலு பையன், அதுல இந்த மூத்த பையன் ரொம்ப குடிகாரனா போயிட்டான், என்ன செய்யறதுன்னு தெரியல, இவரை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இருக்கக்கூடிய குறைகளை அத்தா அம்மாவும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க வீட்டில். அவன் வீட்டில் இல்லை, அவனுக்கு தெரிஞ்சு அவன் கடுமையாக கோவப்படுவான், அவனுக்கு தெரியாமலேயே அவனை பற்றி பேசிட்டு இருக்கிறான். யோசனை பண்ணி பார்க்குறப்ப இதுவும் புறம் என்பதை போன்றுதான் தெரிகிறது. சில நேரங்களில் இப்படியும் ஏற்படுவதுண்டு. நண்பர்கள், அண்டை வீட்டுக்காரர்கள், அடிக்கடி பள்ளிவாசலுக்கு சரியாக தொழுகைக்கு வருபவர்கள் திடீரென்று பார்த்தால் நம்ம பக்கத்து வீட்டுக்காரர்கள் இன்னைக்கு பஜ்ர் தொழுகைக்கு வரலையே, எங்க போனாலும் தெரியலையே அப்படின்னு சொல்லி தொழுகைக்கு வந்தவர்கள் அவரை பற்றி பேசுகிறார்கள், கவலைப்படுகிறார்கள். இதுவும் ஒரு வகையில யோசித்து பார்த்தால் அவரிடத்தில் இருக்கக்கூடிய குறையை பற்றி சொல்வதை போன்றுதான் தெரிகிறது. அதே போன்று ஒரு நிறுவனத்திலே, ஒரு பள்ளிக்கூடத்திலே, ஒரு கல்லூரியிலே, ஒரு தொழிற்சாலையிலே அங்கே வேலை செய்யக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய மேலாளர், மேனேஜர், முதலாளி இவர்களெல்லாம் ஊழியர்களை பற்றி பேசிக் கொள்கிறார்கள். இந்த ஆள் சரியா வேலை செய்யறதில்லை, இவர் ஒழுங்கா தன்னுடைய வேலைகளை பார்க்கறதில்லை, அவரிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை பற்றி பேசுகிறார்கள். இதையெல்லாம் யோசித்து பார்க்கிற போது ஒரு வகையில புறம் பேசுவதை போன்றுதான் தெரிகிறது. இதையெல்லாம் பேசக்கூடாது என்று சொன்னால் எப்படி வாழ்க்கையை நடத்துவது, இந்த உலகம் எப்படி சீராக நடக்கும் என்ற ஒரு சந்தேகங்களும் ஐயங்களும் நமக்கு ஏற்படுவது இயல்பான ஒரு விஷயம்தான். மார்க்க சட்ட நூற்களிலே இதற்கு அழகான தெளிவான விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் புறம் என்ற பட்டியலிலே வராது. ஏனென்றால் புறம் என்பது பேசக்கூடியவர்களுடைய எண்ணங்களை பொறுத்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாகவே எல்லா செயல்களுக்கும் எண்ணங்களை தொடர்பு படுத்தி சொல்லியிருக்கிறார்கள். இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை வைத்துத்தான் இருக்கிறது என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு மனிதன் தவறிலே இருக்கிறான், தவறிலே இருக்கக்கூடிய மனிதனை திருத்த வேண்டும். இதற்கு அரபியில இஸ்லாஹ் என்று சொல்லுவார். திருத்த வேண்டும், சரி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே அமர்ந்து அந்த மனிதனுடைய குறையை பற்றி இவர்கள் பேசிக் கொண்டிருந்தால் அது புறமாக ஆகும். மாறாக ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய குறையை பற்றி இரண்டு மனிதர் பேசுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய நோக்கம் என்னவென்றால் இஃப்சாத் என்று சொல்லப்படக்கூடிய குழப்பம் விளைவித்தல் என்பதே நோக்கமாக இருக்கிறது. அப்படியானால் அது புறம் என்ற பட்டியலிலே வந்துவிடும் என்று விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. தாயும் தந்தையும் மகனிடத்தில் இருக்கக்கூடிய குறையை பேசுவது அவனை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான், குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல. ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய குறையை பேசுகிறோம், இருப்பதைத்தான் சொல்கிறோம், அதுதான் புறம். ஆனால் இருப்பதை சொல்கிற போதே நல்லது நடக்க வேண்டும், இது சரியாக வேண்டும் என்ற எண்ணத்திலே நாம் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டால் அது புறமாக ஆகாது. உள்ளங்களிலே எண்ணக்கூடிய விஷயங்களை அல்லாஹ் மிக அறிந்தவனாக இருக்கிறான். நாம் வெளிக்கோட்டு வெளித்தோற்றத்தை வைத்து வெளிரங்கத்தை வைத்து எந்த விதமான தீர்ப்புகளையும் சொல்லிவிட முடியாது. உள்ளங்களை கணிக்கக்கூடியவன், கவனிக்கக்கூடியவன் ரப்புல் ஆலமீனுடைய கைவசம் அந்த பொறுப்பு இருக்கிறது. அவன் அதை பார்த்துக் கொள்கிறான். எனவேதான் அடுத்தவர்களை பற்றி பேசுகிற போது நம்முடைய எண்ணங்கள் நல்லவைகளாக இருந்தால், சரி செய்ய வேண்டும் என்ற தூய்மையான எண்ணமாக இருந்தால் அப்போது எந்த குற்றமும் ஆகாது என்ற விளக்கம் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. இதை தவிர்த்துவிட்டு ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய குறையை பற்றி அவன் இல்லாத நேரத்திலே நாம் பேசிய அந்த பேச்சுக்களை அவன் கேட்டால் அவன் கோபமடைவான், வெறுப்படைவான் என்ற செய்திகளை குழப்பம் செய்ய வேண்டும் எண்ணத்திலே நாம் பேசினால் அது புறமாக, அது கோள் சொல்லுதலாக மாறிவிடுகிறது. அதன் மூலமாக ரப்புல் ஆலமீன் நரகத்திலே மிக பயங்கரமான தண்டனையை தருகிறான் என்பதுதான் இந்த நபிமொழி நமக்கு தரக்கூடிய உயர்தரமான கருத்தாகும். அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் எந்த விஷயங்களை கவனத்திலே கொள்ள வேண்டும் என்று நமக்கு போதித்திருக்கிறார்களோ அதை நாமும் உலக முஸ்லிம்களும் எடுத்து நடப்பதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருவானாக.